அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகிறது, முக்கியமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முக்கியமாக என்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆழ்மனதில் என்ன விஷயங்களெல்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக அவர்களிடம் தீர்வு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க நிறைய பிரபலங்களுக்கும் ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஜோதிடரும் கூட. ஸோ நீங்களும் உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன்பெற்றுக்கோங்க. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் வந்து சூரியன் மிதுன ராசியில் இருக்காரு, செவ்வாய் ரிஷப ராசியில் இருக்காரு, புதன் கடக ராசியில் இருக்காரு. மேலும் ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு, சுக்கிரன் கடக ராசியில் இருக்காரு, கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேதுவும் கிரகங்கள் சஞ்சரிக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சந்திரன் இந்த வாரம் கன்னி, துலாம், விருச்சகம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மகரம், கும்பம், மீனம், மேஷம் என இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்தாலுமே அது முது முழு கவனத்தோடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் இந்த வார கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் இந்த துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகிறது என்பதை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக இந்த வீடியோவை பாருங்கள். தர்மங்கள் மற்றும் அதர்மங்களுக்கு ஏற்ற பலன்களை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ராசிக்காரங்க தான் துலாம் ராசிக்காரங்க. மேலும் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல இந்த ஏழு நாட்கள் அமர்வதால் சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சில் பட்டதடா என்று தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனையால் மனம் வெம்புவீங்க.
ஆனாலும் நெருக்கமான நண்பர்களின் உதவியால் அதை தாண்டி வருவீங்க. சந்திரனும் உங்களுக்கு இந்த ஏழு நாட்களில் சாதகமாக தான் இருக்கிறாரு. அதனால் பயந்துக்காதீங்க. பணவரவு சிறப்பாகவே உங்களுக்கு இருக்கும். செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் இந்த காலகட்டத்தில் எட்டாவது இடத்துல அமர்வதால் திருமண பேச்சுவார்த்தைகளில் சிக்கல்கள் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் ஐடியில் வேலை பார்க்கும் இளம் தம்பதிகள் புரிந்துணர்வு இல்லாமல் விவாகரத்து பெறுவார்கள். மேலும் புதன் பகவான் இந்த ஏழு நாட்களில் உங்கள் ராசியில் பத்தாவது இடத்துல அமர்வதால் நிலம் வாங்குவீங்க. புதிய வீடு கட்டுவதற்காக திட்டமும் போடுவீங்க. கல்விக்காக பிள்ளைகள் வெளிநாடு செல்வார்கள். மேலும் குரு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசியில் எட்டாவது இடத்துல அமர்வதால் தொழில் வளர்ச்சி மேம்பாடு அடையும். வியாபாரத்தில் கணிசமான லாபங்களும் கிடைக்கும். மேலும் சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசியில் பத்தாவது இடத்துல அமர்வதால் பிரிந்து போன உறவுகளை ஒட்ட வைப்பீங்க. மேலும் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசியில் வந்து ஐந்தாவது இடத்துல அமர்வதால் விவசாய வேலையில் அதிக அக்கறை காட்டுவீங்க. தோப்பு குத்தகை மூலமாகவும் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வருமானம் நிச்சயமாக கிடைக்கும். மேலும் ராகு பகவான் உங்கள் ராசியில் ஆறாவது இடத்துல இந்த ஏழு நாட்கள் அமர்வதால் பொறுமையும் நிதானமும் குடும்ப பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கக்கூடுங்க. மேலும் கேது பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசியில் ஒன்றாவது இடத்துல அமர போகிறாரு. இதனால் வரவுக்கு மேலே செலவு வந்து உங்களை திணறடிக்கும். அந்த வகையில் தான் உங்களுக்கு இந்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசியில் மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. அதாவது சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், சுவாதி, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரையில் பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு, களத்திர ஸ்தானத்தில் செவ்வாய், அஸ்தமஸ்தானத்தில் குரு சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன், தொழில் ஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், அயன சைன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் உங்கள் ராசியில் அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு இந்த ஏழு நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்களுக்காக நீங்கள் தானாகவே உதவி செய்வதில் ஆர்வம் அதிக அளவில் இந்த காலகட்டத்தில் காட்டுவீங்க. பெண்கள் மூலமாக லாபங்கள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் சூழ்நிலைகள் வரக்கூடும். அலைச்சல் அதிகமாக காணப்படும். வரவும் இருப்பதோடு அதனால் பயணங்களும் இருக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த இழுபறி நிலைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் மாறப்போகுதுங்க. வீண் பேச்சுக்களை குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவங்க மன திருப்தியோடு காணப்படுவாங்க. மேலும் அலுவலக தொடர்பான பயணங்கள் சாதகமாக இருக்கும். மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டமானது சிறப்பான காலகட்டமாகவே அமைய போகுது. பழைய பாக்கிகள் வசூலாகும். முக்கிய நபர்களின் ஆதரவு கிடைக்க போகுது. பணம் சம்பாதிக்கும் திறமை அதிக அளவில் காணப்படும். கொடுத்த வேலையை திறன்பட செய்து முடித்து நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். இதனால் ரொம்ப ரொம்ப மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் அதிக அளவில் காணப்படும்.
மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். பெண்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள நேரிடும். பயணங்களும் உண்டாகும். எதிர்ப்புகளை சம சாமர்த்தியத்தனமாக சமாளிப்பீர்கள். மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய பாடுபட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கக்கூடாது. மேலும் கல்வி தொடர்பான பயணங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் நீங்க என்ன விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துர்க்கை அம்மனை வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும். கடன் பிரச்சனை ஏதாவது இருந்தால் அந்த பிரச்சனைகள் கூட நல்ல முடிவுக்கு வரும். ஸோ நீங்கள் துலாம் ராசி நேயர்களாக இருந்தால் மறக்காமல் துர்க்கை அம்மனை வணங்கிட்டு வாங்க. அந்த அம்மன் உங்களுக்கு நல்லதை கொடுப்பாங்க. அதே போல் இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்களானது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப காரியங்களுக்காக வீடே விழாக்கோலமாக காணப்படும். திடீர் ஏற்படும் பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்பட போகுது. மகான்களின் தரிசனத்தால் மனம் மகிழ்வதோடு மட்டுமல்லாமல் மனதில் அமைதியும் நிலவக்கூடும். இசை ஆர்வத்தால் சங்கீத சபாக்களுக்கு சென்று இசை கேட்டு மகிழ்ச்சி அடைவீங்க. பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்களும் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்கள் செய்வீங்க. அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டாகும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரப்போகுது. உங்கள் சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படுங்க. நீங்கள் எதிர்பார்த்திருந்த விதத்தில் பணியில் இட மாற்றங்களும் கண்டிப்பாக நடக்க போகுது. மேலும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்களானது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகமும் ஆடை ஆபரண சேர்க்கையும் புத்திர பாக்கியம் போன்ற எதிர்பாராத பண வரவுகள் ஆகியவை ஏற்பட போகுது. புது புது முயற்சியில் ஈடுபட்டு நல்ல வேலையில சேரும் யோகமும் ஏற்பட போகுது. விரும்பிய பொருட்கள் எல்லாம் வீட்டில் வாங்கி குவிப்பீர்கள். மேலும் வியாபார பயணங்கள் மூலமாக வரவேண்டிய பாக்கிகள் அனைத்துமே வசூல் செய்து விடுவீங்க. உறவு மற்றும் நண்பர்கள் பூரண உழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய கொள்முதல் மூலமாக தொழிலில் அதிகமாக ஆதாயம் ஏற்படுங்க. தூர தேச பயணங்களில் இருந்து வந்து எதிர்பார்த்திருந்த சுபகாரிய செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் செலவுகளும் அதிக அளவில் காணப்படும். மேடை பேச்சாளர்கள் புகழ் பெறுவார்கள். திட்டமிட்டு செலவு செய்வதால் வரவுக்கு மிஞ்சிய செலவுகள் குறையக்கூடும். மேலும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனையும் ஏற்படும். இன்னும் சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். பிரபலமானவர்களின் ஆறுதலும் அன்பும் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றாற் போல ஆதாயமும் கிடைக்கும். தொலைதூர செய்திகள் இல்லத்துல மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில இருக்கும். அது மட்டும் இல்லாம அதிகாரிகள் நட்பால ஆதாயம் கிடைக்கும். நீங்க எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றி கொடுக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களின் உடலில் சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிக அளவில் காணப்படும். மற்றவர்கள் உயர்வை கண்டு பொறாமை கொள்ளாதிருப்பது ரொம்ப நல்லது. புதிய தொழில் முயற்சிகள் அரசு உதவியோடு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில தான் துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஏழு நாட்களானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகுது, கிரகங்களுடைய அமைப்பெல்லாம் எங்கெங்கே அமைஞ்சிருக்கு, கிரகங்களுடைய அமைப்பால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள், என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகுது, முக்கியமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்னுட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆழ்மனதில் என்ன விஷயங்களெல்லாம் வேண்டுதலாக நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.